இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidariன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல செவ்வாய் பெயர்ச்சி கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் சுருக்கமான பதிவு. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். இன்று முதல் கடகத்தில் செவ்வாய் நீச்சமாகிறார். ஜூன் 7 வரை 64 நாட்கள். 2024 முதல் செவ்வாய் நல்ல நிலைமையில் இல்லை. செவ்வாய் நீசம் தற்சமயம் எல்லா ராசிகளுக்கும் சிறு சிறு இடையூறு இருக்கும். கடக ராசியில் சுமார் 2 மாதத்துக்கு மேல் நீச பயணம். சனி பகவானின் பார்வை இல்லை, அது ஒரு தனி சிறப்பு. ஒரு மழை காலம் இயற்கை சீற்றம் தொடர்பு இருக்கும். செவ்வாய் நீசம் தன் வலிமையை இழப்பினும் சொல்லலாம். செவ்வாய் நட்சத்திரம் ராசிகள் லக்னம் உள்ளவர்கள், திசை புத்தி உள்ளவர்கள் சற்று கவனம் கொள்வது சிறப்பு. முக்கிய ராசியாக மேஷம், விருச்சிகம், தனுசு, கடகம், மகரம், கும்பம், மீனம் ராசிகள் சில இடையூறுகள் இருக்கும். செவ்வாய் நீசம் பத்தி நிறைய சொல்லலாம். தனிமை, வெறுப்பு, சூழ்நிலை அதிகம் கொடுக்கும். முருகன் வழிபாடு சிறப்பு தரும் என்று கூறி இந்த சிறப்பான ஜோதிட பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.